எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
பார்த்தாலே அப்பாவியாக இருக்கும் இவரைத்தான் பள்ளி வளாகத்திற்குள்ளேயே மதன் என்ற வாலிபர் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்ட ஆசிரியை ரமணி. தஞ்சை மாவட்டம் மல்லிப்பட்டினம் அருகே திருமணம் செய்ய மறுத்த ஆசிரியை பள்ளிக்குள் புகுந்து கத்தியால் குத்தி கொலை செய்து வாலிபரையும் கைது செய்துள்ளனர் மல்லிப்பட்டினம் போலீசார். தஞ்சை மாவட்டம் மல்லிப்பட்டினம் அருகில் உள்ள சின்னமனை பகுதியைச் சேர்ந்தவர் முத்து. இவரது மகள் ரமணி. 26 வயது கொண்ட இவர் மல்லிப்பட்டினம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு ஆசிரியராக பணியில் சேர்ந்துள்ளார். இந்நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த பன்னீர்செல்வம் என்பவரது மகன் மதன் என்பவருக்கு பெண் கேட்டு ரமணி வீட்டிற்கு உறவினர்களுடன் சென்றதாக கூறப்படுகிறது. ஆனால் மதனை திருமணம் செய்ய ரமணி ஒத்துக்கொள்ளவில்லை என்பதால் ஆத்திரமடைந்த மதன் இன்று பள்ளிக்கு சென்று ஆசிரியர்கள் அறையில் இருந்த ரமணியிடம் தகராறு செய்ததாக கூறப்படுகிறது. தகராறு முத்தி போகவே மதன் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து ரமணி கழுத்தில் குத்தியுள்ளார். இதில் ரமணி மயங்கி விழுந்ததில் உடனடியாக சக ஆசிரியர்கள் ரமணியை மீட்டு பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்றனர். ஆனால் செல்லும் வழியிலேயே ரமணி பரிதாபமாக உயிரிழந்தார்.